ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மாடு மேய்க்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மாடு மேய்க்க வந்த இடத்துல வந்து நிறைய மூலிகை செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதில் உள்ள நம்ம பயன்கள் என்னென்ன செடி இருக்குதுன்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து கண்டிப்பாக எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு கருத்துக்களை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம மருத்துவம் செடியில் முதல் பார்க்க போகிறது வந்து எருக்க செடி. எருக்கஞ்செடி வந்து நாங்கள் சின்ன பிள்ளையில எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம்னு வச்சிங்களா, வரும்போது இந்த செடி ரோட்டோரத்தில் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, அந்த முக்கு வந்து அமுத்தி பார்ப்போம். அமுத்தி பார்த்து அவ்வளோ சவுண்டு வந்துச்சுன்னா பாஸும், அப்படி இல்லைன்னா சவுண்டு வரலனா ஃபெயிலும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து விளையாண்டுட்டே வருவோம். அதுக்கப்புறம் பழுத்த இலை இருக்குது இல்லையா, அந்த எருக்கஞ்செடி இலை, அது வந்து குதியங்கால் வலி வந்து நீங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி அப்படின்னா, முழு செங்கலை அடுப்பில் சுட்டு அது மேலே வந்து இந்த எருக்கம் பழுத்த இலையை வச்சு அது மேலே குதியங்கால் வச்சோம்னா குதியங்கால் வலி வந்து நீங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து அதில் பால் வருது இல்லையா, அந்த பால் வந்து புண்ணுக்கு வந்து பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். வில்லேஜெல்லாம் ஃபஸ்ட் எய்டாக வந்து இந்த பாலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த எருக்கம் பூவிலே வந்து யானை தும்பிக்கை மாதிரி அழகாக ஒரு ஷேப்பாக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நான் பறித்து காமிக்க போகிறேன். அது வந்து பூவாக இருக்கிறதால சரியாக தெரியல அப்படின்ட்டு நான் சும்மா முக்காக பறித்தேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக கோவாக இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் மேலே வந்து க்ரீன் கலரில் இருக்குது இல்லையா, அது வந்து நாங்கள் மூக்குத்தி மாதிரி கூட யூஸ் பண்ணிப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா யானை தும்பிக்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கடவுளோடைய இயற்கை படைப்பு. அந்த மேலே ஸ்டாரு இங்கே பாருங்கள், அழகாக அஞ்சு முட்டுக்கள் மாதிரி இருக்கும். அது வந்து கிள்ளி மூக்கில் வச்சுட்டு நாங்கள் வந்து அது மூக்குத்தி மூக்குத்தின்னு கூட நாங்கள் ஜாலியாக விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சில்லியாக இதை விளையாண்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த எருக்கம் குச்சி இருக்குது இல்லையா, அது வந்து உடச்சிட்டு போய் காய வச்சு அதில் வந்து அந்த பட்டையில் வந்து நார் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நா காஞ்ச உடனே நார் வந்து நல்லா சூப்பராக பிரியும். இப்போ வந்து பச்சைன்றதால கொஞ்சம் பிரிய மாட்டேங்குது. இதே காஞ்சதுன்னா அந்த நார் வந்து சூப்பராக பிரிஞ்சு வரும். அது வந்து அண்ணா கவராக திரித்து பிறந்த குழந்தைங்களுக்கு ஏழாம் காப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அன்னைக்கு வந்து இந்த அருணா கயிறை வந்து இடுப்பில் கட்டி விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் சைடு, உங்கள் ஊர் சைடு எப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நார் வருதுன்னு. ஆனால் காஞ்சதுன்னா பயங்கரமாக நார் வரும். ஒரு பத்து குச்சி போல் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும், குழந்தைங்களுக்கு தேவையான அருணா கவர் சைஸுக்கு வந்து கிடச்சிரும் பா கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ உயரமாக இருக்குதுன்னு எருக்கஞ்செடி. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற செடி வந்து ஈச்சஞ்செடி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஈச்சஞ்செடியில் வந்து இப்போ வந்து பூவும் காய் வைக்கிற சீசன். இங்கே பாருங்கள், வெறும் பிஞ்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு மாதம் ஆச்சுன்னா இது சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். இது வந்து பச்சை கலர் மேலே இருக்கிறத எடுத்து போட்டுட்டு அது உள்ளே வந்து சாப்பாடு ஒயிட் ரைஸ் மாதிரி சாதம் மாதிரி இருக்கும். அந்த சாப்பாட்டை வந்து சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பொங்கலுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது பேர் வந்து பூலாம்பூ என்னமோ சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதுவும் கொல்லைக்காட்டில் வேலி ஓரங்களில் அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது கிடைக்கும். அதிகமாக இந்த செடி வந்து நிலம் வந்து ஓட்டாத பகுதியில் தான், அதாவது புழக்கம் இல்லாத பகுதியில் தான் செடி வந்து விளையும்.
அதுக்கப்புறம் வந்து துத்தி செடி, இது வந்து மூலத்துக்கு நல்லது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய பூ வந்து இப்படி தான் இருக்கும். இது கீரை வந்து இது எப்படி க்ளீன் பண்ணணும்னா, இதை எப்படி எடுத்துக்கிட்டு நடுவில் வந்து நரம்பு மாதிரி ஒன்று ஓடும் ஃப்ரெண்ட்ஸ், தண்டு ஓடும். அது வந்து கே எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த தவையை மட்டும் நம்ம பருப்பு போட்டு கடைஞ்சி கூட சாப்பிட்லாம். அப்படின்னா பொரியலாக கூட பண்ணி செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து வெளி மூலத்துக்கு உள் மூலத்துக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் வந்து துத்தி கீரை, துத்தி இலை, துத்தி செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோடைய பூ வந்து இப்படி தான் இருக்கும். நீ நீ உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பூ வந்து இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காட்டுக்கொட்டா செடி, இது வந்து நம்ம காட்டுக்கொட்டா செடின்னு சொல்லி எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க. இதுவும் கிள்ளனோம்னா வெள்ளை கலரில் பச்சை தண்ணியாட்டம் பால் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வாய் புண்ணு, அந்த உதட்டு வெடி வெடிப்புக்கு, உதட்டு புண்ணுக்கு, நாக்கு புண்ணுக்கு, வெள்ளை புண்ணு சொல்லுவாங்க இல்லையா, சில ஊரில் வந்து வெள்ளை புண்ணு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த புண்ணுக்கு வந்து தூங்கி ஏஞ்சோடனே பல்லு கூட விளக்காம அந்த புண்ணில் இந்த பாலை வைக்கணும். பால் வச்சோம்னா ஜொல்லு மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஜொல்லு நம்ம கீழே நட்டுக்கிட்டே இருக்கணும். நட்டுகிட்டே இருக்கும்போது வைக்கணும். அதுக்கப்புறம் தண்ணியாக வடிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வச்சோம்னா கண்டிப்பாக இது வந்து மாற்றம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வா புண்ணுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதில் வந்து ஒரு காய் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காய் வந்து உடச்சி உள்ளே பார்த்தோம்னா பொம்மை மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது உடைக்கிறதான் ரொம்ப டாஸ்க்காக இருக்கும். மேலே இருக்க பச்சை கலர் தோல் உரிச்சிட்டு இது வந்து ஓடு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சீக்கிரம் உரிக்கவும் முடியல. எனக்கு வேறு நெகம் வர இல்லைங்களா, உரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உரித்தேன். பாருங்கள், உரிக்கும் போது க அப்படியே லைட்டாக கீறல் போட்டிருக்கோம். கீறல் பட்டு அந்த வெள்ளை சதை கிழிஞ்சு அது பிளாக் விதை தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஷேப் வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்து காமிக்கிறேன். அழகாக ரெண்டு கண் வச்சு ஒரு டெடி மாதிரி இருக்கும். இதுவும் நாங்கள் சின்ன பிள்ளையில ரோட்டோரத்தில் வரும்போது இந்த மாதிரி பொம்மைலாம் நிறைய கலெக்ட் பண்ணுவோம். அழகாக இருக்கும், பெருசாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குடி சின்ன செடி இருந்தாலும் பொம்மை வந்து ரொம்ப குட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ரெண்டு கண் மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து இது பொம்மை செடின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இது பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இங்கே பாருங்கள், குட்டி டெடி மாதிரி இருக்கும். அழகாக ரெண்டு கண் வச்ச மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து மூணு சேர்ந்து தான் ஒரு விதை. நான் ஒரு பகுதியை உரிச்சிட்டு இன்னும் ரெண்டு பகுதி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி செடி பார்த்தீங்கன்னா இந்த விதையை உரித்து பாருங்கள், இந்த மாதிரி தெரியுதான்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து வேறு செடியை பார்ப்போம். இது வந்து மூக்குத்தி மூக்குத்தி மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். அந் ஒரு கல் மூக்குத்தி மாதிரி இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நடுவில் வந்து ஒயிட் கலரில் மொட்டு தெரியுதுங்களா? அழகாக ஒத்தக்கல் மூக்குத்தி மாதிரி இருக்கும். இது ஒரு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்தது வந்து வேறு செடியை நோக்கி போயிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக பாருங்கள். இப்போ வந்து மழை பெஞ்சதால் ஃபுல்லாகவே க்ரீனாக மாறிடுச்சு. சூப்பராக இருக்குது. சுற்றி பார்க்கறதுக்கே அப்படியே ஃபுல்லாக க்ரீனிஷாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மாடு வந்து பின்னாடி மேய்ச்சிக்கிட்டே நாங்கள் சுற்றி வரோம். சரி, என்னென்ன மூலிகை இருக்குது அப்படி சொல்லி ஒரு வீடியோவாக போடலாம்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மேலே அந்த முள் மேலே வந்து ஒரு தவை தெரியுதுங்க இல்லையா, அது வந்து நம்ம தீபத்துக்கு மாவாளி செய்வோம் இல்லையா, அந்த மாவாளி கூட இது காய வச்சு இதுவும் பொடி பண்ணி போட்டோம்னா குறி வந்து நல்லா வருங்களாம். இது வந்து நானா தவை, நானா தவைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நெல் நடுறதுக்கு வந்து உடச்சி போட்டு மிதித்து இதில் வந்து நா நாற்று நடுவாங்க. எந்த ஒரு உரமும் தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்களும் யூஸ் பண்ணியிருக்கோம், சூப்பராக இருக்கும். இது வாசனை வந்து லைட்டாக கருவேப்பிலோடைய வாசமாக இருக்கும். இல்லை பழம் வந்து வெள்ளை கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்க போகிற செடி மூலிகை செடி வந்து உங்களுக்கே தெரியும், என்னது முடக்கத்தான். ஓகேங்களா. இப்போ வந்து தூத்தப்பட்டதால் ஒரு தவை கூட பழுப்பு தவையே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே க்ரீனாக நல்லா சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக கிடைக்கிறப்ப நம்ம கலெக்ட் பண்ணி அது காம்பு இல்லாமல் க்ளீன் பண்ணி வீடு ரூம் டெம்பரேச்சர்லேயே காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு தேவைன்றப்ப சூப்பு, தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணி இல்லை இட்லி பொடியாவோ எப்படியோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெயில் டைம்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா தவை வந்து பூச்சி அடிச்சிரும், இல்லை பழுத்து போயிடும், அந்த மாதிரி இது இருக்கும். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது சீசனு. எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். ஒரு பூச்சி தவை கூட கிடையவே கிடையாது. நம்ம மட்டும் அப்படியே சரளமாக க்ளீன் ப எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ தான் குட்டி குட்டியாக பூ வைக்குது. காய் கூட இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட காய் தேடினேன், காய் அவ்வளோவா இல்லை, வெறும் இலையாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் தான் அது காய் அப்படி இப்படின்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு முட்டை இருக்குது. அந்த முட்டை கூட நாங்கள் தலையில் வெடித்து விளையாடுவோம். டப்புன்னு வெடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். வீட்டில் வந்து அம்மா புடிங்கிட்டு வந்தாங்கன்னா நாங்கள் கீரை ஆயிரமோ இல்லையோ அந்த காயை மட்டும் பிச்சு பிச்சு நாங்கள் விளையாண்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டப்பு டப்புன்னு வெடிக்கும். அது எங்கள் நெத்தியில் கூட நாங்கள் வெடிக்க மாட்டோம். பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்க நெத்தியில், அவங்க தலையில், அவங்க அந்த மாதிரி யார் பக்கத்தில் இருக்கோம் அவங்க மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வெடிப்போம். சூப்பராக டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும். நீங்களும் இந்த மாதிரி வெடித்து ட்ரை பண்ணிருக்கீங்களா சொல்லி சொல்லுங்கள். வீட்டில் கண்டிப்பாக திட்டுவாங்க, கீரை பறினா நீ இந்த மாதிரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி விளையாடுறியான்னு சொல்லி திட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து குப்பை மேனி. ஓகேங்களா. குப்பை மேனி வந்து நேச்சுராக தெரியும். இதில் இன்னொரு குறிப்பு என்னென்னா, கால் வெடிப்புக்கு வந்து இது யூஸ் பண்ணலாம். குப்பை மேனி, வேப்பிலை, மஞ்சள் இது மூணு சேர்த்து அம்மியில் வந்து நகை நகை மை மாதிரி அரைச்சி நைட்டு தூங்கும் போது காலை சுற்றி வெடிப்பு இருக்கு இல்லையா, அந்த வெடிப்பில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தூங்கினோம்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட்டு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், குப்பை மேனி இதுவுமே நல்லா சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு இந்த தூத்தலுக்கு. நீங்களும் வெடி வெடிப்பு இருந்தால் இந்த மாதிரி நான் சொல்கிற குறிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு குட் ரிசல்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கும். பாருங்கள், இதே நம்ம ஃபேஸ் மாஸ்க்காக கூட போட்டுக்கலாம். ஒன்றும் கிடையாது, நம்ம மெனக்கெடணும் அவசியம் கிடையாது. இந்த இலையை பறித்து கையாலே கசக்கி ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் தண்ணி விட்டு கையாலே கசக்கி அப்படியே முகத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே நல்ல ஒரு இயற்கையான சடனான இயற்கையான ஒரு ஃபேஸ் பேக் கூட. அதுக்கப்புறம் வந்து நாட்டு துளசி. இங்கே பாருங்கள், இவ்வளோ கொல்லை வெளியில் நடு காட்டில் காட்டு துளசி பாருங்கள்.
பக்கத்துலேயே மாடு எல்லாமே மேயுது பாருங்கள். குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இலை, இது வந்து கொஞ்சம் நாலு இலையே நம்மளால் சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு காரஞ்சாரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம ஹைப்ரிட் துளசியை விட இது வந்து நல்லதாக இருக்கும். நல்லா சூப்பராக நல்லா சுருக்குன்னு காரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் சாப்பிட்றதுக்கு தான் பறிக்கிறேன். இது மழை பெஞ்சோடனே எந்த ஒரு பூச்சி பழு பழுத்த இலை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஃபுல்லாகவே ப்யூரான ஒரு இலையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடச்சிது. எடுத்து நான் வாயில் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், சுற்றி இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நல்ல கிளைமேட்டு. இந்த சைடு ஃபுல்லாக துத்தி இலை. இங்கே பாருங்கள், அங்கே காமிக்கிறேன் இல்லையா, ஜூம் பண்ணி அது ஃபுல்லாக துத்திக்கீரை செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேலி ஃபுல்லாகவே துத்திக்கீரை தான். சுற்றி மாடு, அதுக்கப்புறம் கொல்லை வேலி, ஒரு பக்கம் வந்து ரோடு. அங்கே பாருங்கள், அந்த சைடு வந்து ஊர், இந்த சைடு வந்து பைபாஸ் மாதிரி இருக்கும். அது மரம் செடி கொடி இருக்கிறதால தெரிஞ்சுக்கலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சைடு வந்து பைபாஸுங்களா, இந்த சைடு அப்படியே மரம் செடி வாய்க்கால், அந்த சைடு வந்து தோப்பு. அந்த பனை மரம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஓடை. அதுக்கு இந்த சைடு வந்து தோப்பு இருக்குது. இந்த சைடு வந்து ரோடு, அதாவது வயக்காட்டுக்கு போகிற ரோடு. இந்த சைடு வந்து க்ரீன் கலரில் தெரியுது இல்லையா, அது வந்து ஊர். இது இங்கே பாருங்கள், எங்கெல்லாம் ஊர் தெரியுது பாருங்கள். இது வந்து ஊர் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய ஊர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் மாடு மேய்ச்சிக்கிட்டே எங்களால் முடிஞ்ச சில ஒரு நாட்டு குறிப்பெல்லாம் சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாய், போயிட்டு வரோம்பா.